இந்த வண்டி வேற அஞ்சடிக்கு ஒரு வாட்டி நின்று தொலையுது. ச்சே, மீட்டிங் வேற டைம் ஆகுது.
டோர் க்ளோஸ் ஆயிடுச்சுடா.
ஆ போய் போய் குழந்தை கூட போய் மல்லு கட்டிட்டு இருக்க.
டேய், வேற வழி இருக்கா பார்க்கலாம் வா.
ஐயோ, அவங்க இன்னும் போலடா.
ஐயோ அக்கா, அப்ப என்னக்கா பண்றது?
அவங்க திருடங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் ஏதோ திருட வந்திருக்காங்க.
ம்
டேய், அந்த பக்கம் ஏதோ வழி இருக்கா பாரு.
ஆந்தா வாங்க.
ஃபோன் வேற அவங்க கிட்ட கொடுத்துட்டேன். இப்போ எப்படி அம்மா கிட்ட சொல்றது?
என்ன ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்குதுங்க.
எனக்கு பயமா இருக்குக்கா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, ஏதாச்சும் பண்ணலாம்.
இன்னும் இங்கே ஒரு வழி இருக்கு, வா.
ஐயோ, பேக் டோர் க்ளோஸ் பண்ணவே இல்லை, அது வழியா உள்ள வந்துட போறாங்க. வா, சீக்கிரம் போலாம்.
நடுறா நடுறா, வேகமா நடுறா. இது வேற ஒன்று. டேய் இந்தா இந்த ஃபோனை உள்ள வை.
எஸ்.
வழி இருக்குதா?
ஆ இந்தா.
டேய், இங்கே ஒரு வழி இருக்குடா.
நானா வழியை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இருட்டுருச்சு.
டேய் வீணா போனவனே, கண்ணாடியை கைட்டுறா வா.
ஆமா, வெளிச்சமா தான் இருக்கு.
டேய், கதவு திறக்குதுடா, உள்ள போலாம் வா.
ஆ போ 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 போ.
அடடா,
ஆ ஃப்ளவர் பாட்.
ச்சே. வா. ஐயோ,
ஆ
என்ன வீட்டுக்குள்ளேயே வந்துட்டாங்க.
வாவ்.
ஆமாக்கா.
ஐயோ,
ஓ, வெளியே விட உள்ள பயங்கரமா இருக்குண்ணா.
ம், பெருசா இருக்கும்னு நினச்சேன், ஆனா இவ்வளோ பெருசா இருக்கும்னு யோசிக்கவே இல்லடா.
அண்ணே, இவ்வளவு பெரிய வீட்டில் பசங்களை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது?
பேசாத,
ஆ, கூகுள் மேப் போடு, கரெக்டாக போய் சேர்த்துரும்.
ஆ சூப்பர்.
டேய் மூட்டு வாடா, இங்கே தான் எங்கேயாவது ஒளிஞ்சிருப்பாங்க.
ஆ
ஏதாச்சும் பிளான் பண்ணலாம் வா.
என்னடா இங்கே எதுவுமே இல்லை.
முருகா.
டேய், ஏ இங்க என்னடா பண்ற?
அண்ணே, பட்டை அழிஞ்சு போச்சு, கொஞ்சம் அடிச்சுக்கிறேன்.
என்னங்க
டேய், என்னடா பண்ற?
அண்ணா, ஒரு காரியத்துக்கு போறோம், சாமியோட அருள் தேவையில்ல, போட்டுக்கோங்க.
ஆமா, சாமி அருள் கிங்கு இதெல்லாம் இப்ப தேவையாடா? என்ன காரியத்துக்காக வந்திருக்கான், வச்சிட்டு வாடா. ஏய், சவுண்ட் ஏதோ கேக்குற மாதிரி இருக்கு. வா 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 வா.
ஆ, இது என்ன பண்றது? சரி வாயில போட்டுக்குவோம்.
பாப்பா இங்க இருக்குதுடா. நான் போலாமா?
ஐ வயட்டர் கண்ணு.
ஐயோ பயமா இருக்குதே. சுடு பாப்பா சுடு.
ஆ ஜிக்கு ஜிக்கு சக்கு ஜூம், ஜிக்கு ஜிக்கு சக்கு ஜூம். ஆ, இங்கிட்டு இங்கிட்டு. ஆ, இந்த பக்கம் ஆ, டக்கு டக்கு டூம் டூம், டக்கு டக்கு டூம் டூம்.
ஆ
அண்ணே எரியுதுண்ணே. அண்ணே ஏதோ லைட்டா எரியுதுண்ணே.
டேய்,
இன்னொரு வாட்டி திருட வருவீங்க.
ஐயோ ஆமா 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 ஆமா, எரியுதுடா எரியுதுடா, தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா.
அண்ணே அந்த பக்கம் போ.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, சபுரு சபுரு சபுரு. ஐயோ
சோப்பு.
ஐயோ ஐயோ அம்மா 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 ஐயோ ஐயோ புரியுதுடா.
கண்ணு கண்ணு புரியுதா? ஐயோ அம்மா அம்மா ஐயோ
ஐயோ என்னத்த போட்டுச்சுடா. ஐயோப்பா
ஆ ஆ.
அப்பா ஐயோ அம்மா முடியலடா சாமி. அப்பா.